மக்களே, இது வந்து முதலாவது தடவை இல்ல, ரெண்டாவது தடவை. முதல்ல வந்து இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து எச்சசோறு அப்படின்ற மாதிரி Muthukumaran அவர்கள் அந்த அன்ஷிதா அவர்கள் பாய்ஸ் டீமுக்கு வரைக்குள்ள முத்துவோட பேரை கெடுக்கிறதுக்கு இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம் நிறைய வேலைகள் வந்து செய்தார்கள். அப்போ அதை வந்து ஃபோர்ஸ் பண்ணணும், முத்துக்கு ஒரு டேமேஜை வந்து கொடுக்கணும், வீக்கெண்ட்ல வந்து சேதுபதி அவர்கள் வந்து வச்சு செய்யணும், முத்துவை காலி பண்ணணும் என்பதற்காக அந்த விடயம் வந்து திங்கட்கிழமை நடந்திருக்கும். அந்த திங்கட்கிழமையிலிருந்து ஒரு 4-5 நாட்களா வந்து இரவும் பகலும் உழைத்தார்கள் ஒருத்தனை வந்து காலி பண்றதுக்கு, ஒருத்தனை வந்து அவமதிக்கிறதுக்கு. அதுக்குன்னே தனி லட்சங்கள் வந்து செலவு பண்ணார்கள். பல யூடியூபர்களை பேச சொல்லி சொல்லி அவங்க வந்து பேசி பல மெமி பேஜஸ் போட சொல்லி எச்ச சோறு Muthukumaran அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டில போட்டு சில இந்த பிளாக்ஸ் இருக்குல்ல, இப்ப பிளாக்ஸ்னா வீடியோ, பிளாக்ஸ்ன்றது யூடியூப்ல நீங்க யூடியூப் கூகுள்ல பார்க்கக்குள்ள அப்படி டைட்டில் வரும். அப்ப அதுகள்ல வந்து போட சொல்லி நிறைய வேலைகள் வந்து பண்ணார்கள். ஆனா சேது அண்ணா அவர்கள் வந்து சீப்பா இதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு போட்டு திட்டுவதற்கு பதிலாக பாராட்டினாரு. சரியா? சோ அதனாலேயே அந்த சௌந்தர்யா பிஆர் டீமுக்கு சேது அவர்களை கண்டாலே பிடிக்குது இல்லை. எப்பயுமே இருட்டுக்கு வெளிச்சத்தை கண்டா பிடிக்காது, ஏன்னா வெளிச்சம் வந்தோடனே இருட்டு காணாம போயிடும். அதே போல சேது அண்ணா அவர்களை இந்த கெட்டவர்களுக்கு பிடிக்காது. அப்ப இந்த வீக்கும் வந்து முத்து அவர்களை எப்படியாவது இந்த கேப்டன்சி இதுல அவர் பண்ண விடயத்தை ஒரு பெருசாக்கி அவரை காலி பண்ணிடணும் அப்படின்னு வீக்கெண்ட் எபிசோடுக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருந்தானுங்க. Muthukumaran காலி, முத்து கதை முடிஞ்சது, வீக்கெண்ட் நிறைய மெமி போடுவோம், சேது செய்ய போறாரு அப்படின்னு நேத்து வரலன்னு நினைக்க இன்னைக்கு ப்ரோமோ பார்த்தானுங்க. இன்னைக்கு ப்ரோமோ பார்த்துட்டு வந்துட்டு ப்ரோமோ செய்ய போறோம் அப்படின்னு வேற லெவல்ல ஒரு அல்ப சந்தோஷத்துல இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் செருப்படி கொடுத்தாரு பாருங்க சேது அண்ணா. இதை நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே மக்களே, சேது அண்ணா அவர்கள் என்றவர் மனிதன், சரியா, தரமான மனிதன், உழைப்பால் உயர்ந்த மனிதன். அப்ப அந்த மனிதன் வந்து இப்படியான இந்த குப்பையை எதிர்பார்க்கிற மாதிரியான அந்த குப்பை எண்ணத்துல பண்ண மாட்டார். சரியா? சேது அண்ணா அவர்கள் இந்த ஷோ ஆரம்பிக்க ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க, ஒரு மனுஷனோட சிந்தனை நல்லா இருந்துச்சுன்னா அந்த சிந்தனைகள்ல நம்ம செய்யற வேலைகள் நல்ல வேலைகளா வரும். அந்த வேலைகள் வந்து நமக்கு ஹேபிட்டா வரும். அந்த ஹேபிட் வந்து நமக்கு கேரக்டரா உருவாகும். அடுத்தவங்க பார்க்கக்குள்ள நம்ம நல்ல மனிதர்களா காமிக்கும். அதுவே நமக்கு கெட்ட சிந்தனைகள் அதை வந்து நம்ம ஹேபிட் ஆக்கிட்டோம்னா அந்த கெட்ட செயல்களை நம்ம பண்ணுவோம், அதுக்கு டிஃபெண்ட் பண்ணுவோம், நம்ம சமுதாயத்துல கெட்ட மனிதர்களா தெரிவோம் அப்படின்னு. சோ அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் தான் சேது அண்ணா அவர்கள். அவர் பல பேரை தூக்கி விட்டுருக்காரு, யாரையும் இறக்கினதில்லை. அப்படிப்பட்டவர்கிட்ட நீங்க எதிர்பார்க்கலாமாடா இந்த ஷோவுக்காக முழு மூச்சா செயற்படுகின்ற தன்னை அர்ப்பணித்து இந்த ஷோவே கதின்னு இந்த பிக் பாஸ் இவ்வளவு நாட்களும் சரி, முதல் நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் அந்த ஷோவுக்கு உண்மையா உழைச்சு கொண்டிருக்க ஒரே ஒரு நபர் மிஸ்டர் Muthukumaran அவர்கள். அப்படிப்பட்ட அந்த உழைப்பால, கடின உழைப்பால, 17 வருட கடின உழைப்பால இன்னைக்கு மக்கள் செல்வன் என்று பெயர் அளித்திருக்கின்ற விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அவமானப்படுத்துவாரு, திட்டுவாரு, வச்சு செய்வாரு அப்படின்னு நீங்க எப்படி நினைக்க முடியும்?
சேது அண்ணா என்ன, இதான்டா சேதுவோட தரம், சேதுபதி அண்ணாவோட தரம் இதுதான், சரிங்களா? He is a great human, மாமனிதர். ஸோ அது வந்து அவர் கொடுத்த செருப்படி இருக்கு பாருங்க. இந்த முத்து அவமானப்படுத்துவார், வச்சு செய்யணும், மெமி போடணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கொடுத்தாரு பாருங்க செருப்படி. தரத்திலும் தரம். இது வந்து நான் பேசணும்னு நினைச்சேன்னா, பட் போன எபிசோட்ல கொஞ்சம் லென்த் கூடப்படியா இதுக்கு ஒரு தனி வீடியோல நம்ம சொல்லிட்டோம், சரிங்களா? நிறைய பேர் மக்களை, துபாய் மாமா, அப்புறம் அந்த வணக்கம் மக்களின் 1,38,000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறவன், அவன் நீங்க எல்லாம் காத்திருந்தானுங்க, அவனுங்களுக்கெல்லாம் செருப்படி தரம். மக்களை, நீங்க எத்தனை பேருக்கு என்ஜாய் பண்ணீங்க சேது அண்ணாவோட இந்த குவாலிட்டி ஆஃப் காஸ்டிங்? அதை வந்து எவ்வளவு பேர் என்ஜாய் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரியும் சேது அண்ணா இதைத்தான் பண்ணுவாங்கன்னு, ஏன்னா அவர் மனிதர், சரிங்களா? இவன் நீங்களை போல மிருகம் இல்லை. எனக்கு ஒரே ஒரு கவலை என்ன அப்படின்னா, சீசன் 7ல மட்டும் சேதுபதி அவர்கள் ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு அப்பாவியோட வாழ்க்கை அழிஞ்சிருக்காது. இந்த நேரத்துக்கு அந்த 50 லட்சம் ரூபா ஒரு சரியான ஒரு நபரோட கைக்கு போயிருக்கும். அது வந்து அவருக்கு பயனுள்ள ரீதியில வந்து பயன்பட்டிருக்கும். தகுதி இல்லாதவரோட கைக்கு அது போயிருக்காது. பரவாயில்ல, இனிமேல் எந்த பிரதீப் ஆண்டனியும் உருவாக மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அதுல எனக்கு சந்தோஷம்தான். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Muthukumaran அவர்கள் இந்த PR Soundariya சொன்னாக்கா அவங்களுக்கு வந்து கொடுத்த செருப்படி. மக்களை, இது வந்து இன்னைக்கு சொல்லுது Muthukumaran கொளுத்தி போடுறவராமன்னு. கொளுத்தி போடுறவருக்கு இவங்களுக்கு மீனிங் தெரியுமான்னு தெரியல. இவங்க கன்னடத்துல இருந்து வந்தாங்க. ஸோ இவங்க அதாவது எப்படின்னா, இந்த காது கேட்காதவங்க கிட்ட கேள்வியை கேட்டா அவங்க ஒரு பதில் சொல்லுவாங்கல்ல. கவுண்டமணி செந்தில் சாரோட ஒரு நகைச்சுவை காட்சி கோவை சரளாமா பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி அவங்க கேட்கறதுக்கும் இது சொல்றதுக்குமே வந்து பதில் வேற மாதிரி இருக்கும். நான் நினைப்பேன், ஒருவேளை கன்னடத்துல இருந்து வந்தபடியா இவங்களுக்கு தமிழ் பாச புரியலையா, அதனாலதான் இப்படி வருதான்னா அப்படின்னு இல்லை, தமிழ் தெரியும். வன்மம் முத்து அவர்கள் கொளுத்தி போடுவாராம், அது வந்து வெடிக்குமா. கொளுத்தி போடுற வேலை பார்க்கறது இதுதான். இந்த சொர்ணாக்கா தான். ஜாக்லினை பத்தி ஊர்க்கிழவி தோத்து போயிடும். ஊர்ல இருக்க அந்த 80-90 வயசு கிழவி பாட்டிகள் வந்து தோத்து போயிடும். அந்த அளவுக்கு புலம்பி தள்ளும், அந்த அளவுக்கு வன்மம். இதுக்கு இன்னொரு வீடியோ வரும், சரி. ஸோ அப்படி அதோட நேத்து இது வந்து விஷால் கிட்ட சொல்லுது, அன்ஷிதா நல்லவங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, மஞ்சரி தான் பொய் சொல்லுவா அப்படின்னு. இன்னைக்கு அன்ஷிதாக்கு ரோஸ் நடந்தோன்னா அப்படியே மாத்திட்டு. அப்ப எப்படிப்பட்ட போலி இது? பச்சோந்தி தோத்து போயிடும், நிறம் மாறுறது. பச்சோந்திக்கும் சௌந்தர்யாக்கும் போட்டி வச்சா அந்த பச்சோந்தி வந்து தோத்து போயிடும். இந்த அம்மா அப்படியே நிறம் மாறிக்கொண்டிருக்கும். அது மட்டும்தான் தெரியும், வேற ஒண்ணுமே தெரியும் செய்ய தெரியாது. உருப்படியா ஒரு காரியம் சௌந்தர்யாவால பண்ண முடியாது. அதான் சேது அண்ணா ஆரம்பத்துல சொன்னாங்கல்ல, சிந்தனை நல்லா இருந்தா தான் செய்யற செயல் நல்லா இருக்கும் அப்படின்னு. சிந்தனை நல்லா இருந்தா தான் ஆக்கப்பூர்வமான கிரியேட்டிவிட்டி வரும்னு. இங்க சௌந்தர்யாவோட சிந்தனை எல்லாம் வந்து எவனை அழிக்கலாம், எவனை குத்தலாம், ரவுடித்தனம் பண்ணலாம் அப்படின்றதானே. பிறகு எப்படி உருப்புறது? ஓகே, அப்படி இந்த அம்மா வந்து மீனிங் இல்லாம முத்துக்குமரனை சொல்லைக்குள்ள Muthukumaran திரும்ப ஒரு பதிலடி கொடுத்தாரு. மூச்சா, முழு மூச்சா சுவாசமா அதாவது தான் தெரியணும் அப்படின்னு நினைச்சு அது அந்த ஷோ கெட்டு போனாலும் பரவாயில்ல, டாஸ்க் கெட்டு போனாலும் பரவாயில்ல, அந்த தான் தெரியணும்ன்றதுக்காக பண்ற முதல் நபர் சௌந்தர்யா அப்படின்னு Muthukumaran அவர்கள் சொல்லக்குள்ள நான் பல நண்பர்களோட பேசியிருந்தேன். அவங்க வீட்டுல இருந்தோடனே கைதட்டாங்களாம். ஏன் அப்படின்னா இவர சில பேரோட ரிவ்யூக்களை பார்த்தேன், மெமிகளை பார்த்தேன். அதுல கமெண்ட் செக்ஷன் என்ன, முத்து அவர்கள் சௌந்தர்யா பற்றி எங்கள் மனதில் இருந்ததை சொன்னார் அப்படின்னு. இதுதான் Soundarya, attention seeking, just only for attention seeking. இவங்க பண்ற எல்லாமே அந்த ஒரு பிரியோசனம் இருக்காது. இதுக்குள்ள தான் வந்து கத்தணும். இப்ப நாங்க போய்க்கொண்டு ஒரு உருப்படியான விடயத்தை நாங்க பேசிக்கொண்டிருக்கக்குள்ள இப்ப நாய் கத்திச்சுதுன்னா நமக்கு உடனே வந்து எல்லாரோட அட்டென்ஷனும் அப்படியே திரும்பும் இல்ல, என்னப்பா கத்துது ஓ நாயா அப்படின்னு. அதுதான் சௌந்தர்யா அந்த வீட்டுக்குள்ள பண்றது. அதை மட்டும்தான் சௌந்தர்யா அந்த வீட்டுக்குள்ள பண்ணி கொண்டிருக்கு. ஒவ்வொரு டாஸ்க்குமே அதைத்தான் சௌந்தர்யா பண்ணுது, வேற ஒன்றுமே பண்ணல. ஸோ அங்கேயும் முத்து அவர்கள் தரமான செருப்படி கொடுத்தாரு. சௌந்தர்யாவோட மூஞ்சியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அது வந்து பல மக்களால செலிப்ரேட் பண்ணப்படுது. நாங்கள் சௌந்தர்யா பற்றி நினைச்சதை நீங்க சொன்னீங்க முத்து அப்படின்ற மாதிரி. இது வந்து நான் ஸ்பெஷலா இன்னைக்கு எபிசோட்ல சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிருங்க. நீங்க எத்தனை பேர் அதை என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத சொல்லுங்க. மக்களே, ராணவ் அவர்களுடைய அந்த ஆர்வம் அதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஏன்னா இந்த சத்யாவோட ஜீன்ஸ் மேட்டர்லாம் எனக்கு இப்பதான் மக்களை தெரிய வருது. ஜீன்ஸ் மேட்டரை வந்து பேசி வச்சு பண்றாரு அப்படின்னா இடிக்குது இல்ல. அப்ப அதாவது Muthukumaran ஒன்று சொன்னாருங்க பாத்தீங்களா, இன்னும் இந்த நாளைக்கு Muthukumaran அவர்கள் இந்த ராணவ் அவர்களை நாமினேட் பண்ணியிருக்காரு. முத்து காரியம் இல்லாம ஒரு விடயம் பண்ண மாட்டார், சரிங்களா? ஒரு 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 அவர் பண்ணா 1000 அர்த்தம் இருக்கும். ஸோ அப்ப முத்து ஒரு விடயம் சொல்வாரு, அவன் 3 வேளை சாப்பாடு வேணுமா, 3 வேளை அட்டென்ஷன் வேணுமானா அட்டென்ஷன் தான் வேணும் அப்படின்னுவா அப்படின்னு. அது ராணவும் அக்செப்ட் பண்ணிட்டாரு. அவரே சொல்றாரு, அப்படிப்பட்டவர் ஏன் இந்த கையுடைப்பு அது நாடகமா இருக்கக்கூடாதுன்னு எனக்கு இப்ப இன்னும் சந்தேகம் அதிகமா இருக்கு. ஒருவேளை டாக்டர்ஸோடையும் பேசி வச்சு நடத்துறாங்களான்னு தெரியல. ரிப்போர்ட் வந்துச்சாம்ல, இவரா உடைச்சிருப்பாரோ? ஏன்னா பயங்கரமா இருக்கு மக்களே. ஸோ நீங்க இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. பட் வட்ட எப்படி இருந்தாலும் ராணப் வந்து சௌந்தர்யாவோட பெட்டர் தான், சரிங்களா? நன்றி.